நேற்று நண்பர் ஒருவரோட சும்மா அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் அவரோட வேலை குறித்து கவலை கொண்டு புலம்பிக்கிட்டு இருந்தார். அவர் காவல்துறையில் வேலை பணிபுரிகிறாரு. கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது, இல்லை சம்பளம் இவ்வளோ தான் வருது, எதிர்காலம் குறித்த ஒரு அந்த சிந்தனையோட கவலையோட பேசிக்கிட்டே இருக்கும்போது பேசாமல் யூடியூப்பில் ஒரு இளைஞர் வராரு, போலீஸ் வேலையை விட்டுட்டு ஆடு மாடு கோழி பண்ண வச்சு இன்னைக்கு பெரிய ஆளாக மாறிட்டாரு, இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, இனோவா காரெல்லாம் வாங்கிட்டாரு, செழிப்பாக இருக்காரு, இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடலாம் போல அப்படின்னு அவர் வந்து அவரோட ஆதங்கத்தையும் இந்த மாதிரி நமக்கு நடந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற அந்த ஆசையும் சேர்த்தே வெளிப்படுத்தினார். அது குறித்து நாங்கள் கொஞ்ச நேரம் விவாதித்துக்கிட்டு இருந்தோம். அப்போதான் நமக்கு தோணுச்சு, சரி இந்த தமிழின விரோதி சீமான் தொடர்ச்சியாக ஒரு கடந்த ஒரு பத்து எட்டு பத்து ஆண்டுகளாக அந்த தமிழ்நாட்டில் இளைஞர்கள்கிட்ட இந்த மாதிரி மோசமான சிந்தனைகளை விதைச்சிருக்கான். ஸோ இந்த மாதிரி அதுக்கு எதிரான பரப்புரைகள் தொடர்ந்து முற்போக்கு தோழர்கள் இப்போ செஞ்சாலும் கூட இன்னைக்கு அந்த சீமானோட அந்த தமிழின விரோதியோட புறம்போக்குத்தனமான வாதங்கள் வந்து இன்னைக்கு அந்த தாக்கம் வந்து இளைஞர்கள்கிட்ட குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு இந்த பசுமை விகடன் மாதிரியும் இந்த டிடபிள்யூ மாதிரியான சேனல்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி இவர் இத்த இதை ஆட்டு பண்ண வச்சு சாதிச்சிட்டார், மாட்டு பண்ண வச்சு சாதிச்சிட்டார், இயற்கை விவசாயம் செஞ்சு சாதிச்சிட்டார்னு தொடர்ச்சியாக டாக்குமெண்ட்ரிகளை வெளியிட்டு ஏற்கனவே பசுமை விகடன் அப்படித்தான் அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை அறிமுகப்படுத்தி அரசியலில் வந்து அந்த தற்கூரி ஆடின ஆட்டத்தை நம்ம பார்த்தோம். அப்படியா தொடர்ச்சியாக பீரியாடிக்கலாக இந்த மாதிரி ஒன்று ரெண்டு டாக்குமெண்ட்டுகளை டாக்குமெண்ட்ரிகளை வெளியிட்டு இளைஞர்கள்கிட்ட படிப்பு அதிகாரத்தை தவிர்த்து மறுபடியும் நீ உன் பழைய வேலைக்கு திரும்பிப்போ அப்படிங்கிற சிந்தனையை வெறும் சிந்தனையாக மட்டும் இல்லாமல் ஒரு பேராசையாக அவங்க மனசில் விதைக்கிற வேலையை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அதுலேயும் விகடனோட பங்கு நம்மளை படிக்க விடாமல் சீரழிக்கிறதுல விகடனோட பங்கு அப்படிங்கிறது அளப்பரியது. தினமலம் வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியும், ஆனால் விகடன் வந்து மறைமுகமாக நம்மளை இந்த மாதிரியான செயல்களுக்கு தூண்டிக்கிட்டே இருப்பான். அப்படியான ஒரு டாக்குமெண்ட்டை பற்றி அவர் நம்ம சொன்ன உடனே நாமளும் அந்த டாக்குமெண்ட்டை தேடணும். டிடபிள்யூங்கிற அந்த சேனலில் போட்டிருந்தாங்க. டிடபிள்யூவில் வர காணொலிகள் வந்து அவங்களோட அந்த ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த ப்ரெசன்டேஷனில் கவனம் செலுத்துகிற அளவுக்கே அவங்க தகவல்களை உறுதிப்படுத்துறதுலையும் கவனம் செலுத்துறாங்களா அப்படின்னா இந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கு பல சந்தேகங்கள் அவங்களோட எல்லா காணொலிகள் மீதும் வர துவங்கும். அந்த காணொலியை டீகோட் பண்றேன், உங்களுக்கு அதுல எனக்கு எழுந்த கேள்வியும் உங்களுக்கு எழுதா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனிங்க. யாராவது தன்னோட வேலையை மாத்தி இந்த மாதிரி ஆடு மேய்க்க மாடு மேய்க்க பண்ண வைக்க திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த பதிவை முழுசா பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க.
அரசாங்க வேலையை விட்டுவிட்டு ஆடு மாடு வளர்க்க யாராவது விரும்புவார்களா? ஆனால் தஞ்சாவூர் குருவாடிப்பட்டியைச் சேர்ந்த சதீஷ் இப்படி ஒரு முடிவை சில ஆண்டுகளுக்கு முன்னர் எடுத்தார். ஒருங்கிணைந்த பண்ணை மூலம் ஆண்டுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டி வருகிறார்.
என் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கிராஜுவேட் நான் தான். ஸோ ஜாபை ரிசைன் பண்ணிட்டு நம்ம என்ன சூஸ் பண்ணலாம்னு யோசிக்கும் போது, சரி கிராமத்தில் ஏதாவது பண்ணலாமே. ஒரு வருஷத்துக்கு மேலே எனக்கு ப்ராஃபிட்டே இல்லாமல் என் ஃபார்ம் ரன் ஆகிட்டு இருக்கு. Two thousand sixteen to eighteen வந்து ஏன்டா பண்ண ஆரம்பித்தோம்னு ஃபீல் பண்ணேன்.
காவல்துறை வேலையை துறந்த பிறகு வங்கிக் கடன் உதவியுடன் சிறிய உடற்பயிற்சி கூடம் ஒன்றை தொடங்கிய அவர் அதன் வருவாயை மொத்தமாக பண்ணையில் முதலீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதே சமயம் பண்ணை தொழிலில் வெற்றி பெறுவது எப்படி என்ற ரகசியத்தையும் சதீஷ் கண்டறிந்திருக்கிறார்.
ஒரு இருபத்தஞ்சு பெட்டை ஆடுகள், அதை மேட் பண்ணுறதுக்கு ரெண்டு கெடா ஆடுகள் வாங்கினோம். ஸோ அந்த கெடா ஆடுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதத்தில் நான் வாங்கின விலையிலேருந்து ரெண்டு மடங்கு அதிகமாக நான் விற்றுறேன். ஒரு நைன் தௌசண்ட் வாங்குகிறேன், அதை விற்கும் போது எயிட்டீன் தௌசண்ட்க்கு நான் வந்து சேல் பண்ணுறேன். அப்போ தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணுறேன், நம்ம வந்து ஒன்லி கெடாய் ஆடுகள் மட்டும் எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஓராயிரத்துக்கு இந்த அஞ்சு செம்புலி ஆடு வாங்கினேன். நேற்று ஒருத்தர் வந்து கேட்டு போனார், செவன் தௌசண்ட் போட்டு ஐஎல் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரியா அப்படின்னு. நான் சொன்னேன் எயிட் தௌசண்ட் போட்டு வேணாம் எடுத்துக்கோ அப்படின்னு டிமாண்ட் பண்ணேன். ஸோ இதுதான் பிஸ்னஸ். எனக்கு எயிட் தௌசண்ட் வந்துச்சுன்னா நான் ஏன் அதை நாலு மாதத்துக்கு வெயிட் பண்ணணும்? ஃபீடு செலவு மிச்சம்ல.
சதீஷ் வேலையை விட போகிறேன்னப்ப கொஞ்சம் க கஷ்டமாக இருந்துச்சு. திடீர்னு கிடச்ச வேலையை அரசாங்க வேலையாச்சே, இதை போய் விட போகிறேங்கிறத கஷ்டம் இல்லாமல் இருக்கலாமே, நிழல்ல வெயிலில் வந்து ஏன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆதங்கமாக இருந்துச்சு. இப்போ என்ன நினைக்கிறோம், இருக்குதான் நல்ல பிஸ்னஸ் வருதுன்னா அலைச்சலா அப்படிங்கிறது ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் முயற்சியாக இருக்கிறதுனால சரி பரவாயில்ல அப்படிங்கிறது மாதிரி இருக்குது.
இதுல நம்ம இன்னும் டீட்டெயிலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தான் முதல்ல வேலையை விட்டுட்டேன், வேலையை விட்டுட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சேன், யோசிச்சு ஆடு மாடு கோழி பண்ணைய வச்சேன் அப்படின்னு அவர் சொல்றார். முதல்ல வே இப்படியான ஒரு நல்ல வேலையில் இருக்கிறவங்க அந்த வேலையில எல்லா வேலையிலையும் ஏதோ ஒரு அழுத்தங்கள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனா அரசு வேலை இல்லை ஏதோ மாசம் கண்டிப்பா உறுதியா சம்பளம் வரக்கூடிய வேலை அப்படின்னு வச்சுங்களேன். அப்படி வேலையில் இருக்கிறவங்க அதை விட்டுட்டு மாற்றா ஏதோ ஒரு தொழில் பண்ணணும்னு யோசிக்கும் போது, வேலையை விடணும்னு யோசிக்கும் போதே நாம் அடுத்து என்ன பண்ணலாம், இதை செஞ்சா நம்ம இப்ப இருக்கிற வேலையில வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை ஈடு செய்ய முடியுமா, குறைஞ்சபட்சம் அந்த சம்பளம் அளவுக்காவது நமக்கு காசு கிடைச்சா தான் நம்ம இந்த வேலையில இறங்க முடியும் அப்படின்னு பல்வேறு யோசனைகளை செய்வாங்க. அந்த யோசனைகள்ல சிறந்த யோசனையா ஏதாவது ஒன்று ரெண்டு தேர்வு செய்வாங்க. அதுல சில திட்டமிடல்களை பண்ணுவாங்க. ரொம்ப நீங்க பெரிய உலக அறிவே இல்லைனாலும் கூட அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவுப்படி சில தொழில்களை தேடுவாங்க, சில தொழில்களை முடிவு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த தொழிலை தொடங்குவாங்க. ஆனா இந்த நபர் அந்த காணொலியில என்ன சொல்றாரு அப்படின்னா, தான் முதல்ல வேலையை விட்டுட்டதாகவும் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு அந்த பண்ணையை தொடங்கினதாகவும் சொல்றாரு. இதுவே அடி முட்டாள்தனம். ஒண்ணு, அந்த நபர் சொன்ன அந்த தகவல் பொய்யா இருக்கணும், இல்ல தகவல் உண்மை அப்படின்னா இவர் அடிமட்ட முட்டாள். இப்படி இந்த முட்டாள்தனமான விஷயத்தை வேற எந்த இளைஞர்களும் செஞ்சிடக்கூடாது. இது ரொம்ப தவறான முன்னுதாரணம். அடுத்து ரெண்டாவது விஷயம், இவர் எடுத்த உடனே நேரடியா இந்த கோழி பண்ணை ஆட்டு பண்ணையை ஆரம்பிக்கல. முதல்ல வேலையை விட்டுருக்காரு, வேலையை விட்டு லோன் எடுத்து ஜிம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, உடற்பயிற்சி கூடம். முதல்ல வேலையை விட்ட பிறகு இவருக்கு எப்படி எந்த பேங்க் வந்து லோன் கொடுத்துச்சு அப்படிங்கிறது கேள்விக்குறி. மாச சம்பளம் உள்ளவனா இருந்தா மட்டும்தான் வங்கி வந்து யோசிக்காம லோன் கொடுக்கும். அந்த சேலரி ஸ்லிப்பெல்லாம் வச்சு தான் லோன் வாங்க முடியும். வேலையை விட்ட நபருக்கு வந்து எப்படி வங்கி லோன் கொடுத்துச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. சரி, வங்கியில ஏதோ ஒன்று பண்ணி வாங்கிடலாம், இல்லை ஏதோ சொத்துக்களை ஷூரிட்டியாக கொடுத்து வாங்கிடலாம், அப்படி வாங்கியிருப்பாரு, வாங்கி லோன் வாங்கி ஜிம் அமைச்சிருப்பாரு அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது லட்ச ரூபாய்க்கு, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்குள்ளேயாவது அந்த லோன் வாங்கி, ஏன்னா ஒரு ஜிம் செட்டப் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி வேலையை விட்டு லோன் எடுத்து ஜிம் ஆரம்பிச்ச இந்த சதீஷ் அந்த ஜிம்மை ரன் பண்ணி எப்போ இருந்து ப்ராஃபிட் எடுக்க ஆரம்பிச்சாரு, அந்த ப்ராஃபிட்ல இருந்து எப்போ எத்தனை வருஷத்துல அந்த லோனை அடைச்சு முடிச்சாரு, லோன் அடைச்சு முடிச்சு எப்போ இருந்து அந்த ஜிம்மோட வருமானம் இவருக்கு இன்னும் அதிகமாகி கையில காசு நின்று அதை பண்ணையில முதலீடு பண்ற அளவுக்கு இவருக்கு அதிகமாக காசு வந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல அவர் தெளிவுபடுத்தல. அப்படி இவருக்கு லோனை அடைச்சு முடிச்சுட்டு ஜிம்மோட வருமானம் அளவுக்கு அதிகமாக வந்து பண்ணையில முதலீடு பண்ற அளவுக்கு வருமானம் வந்திருந்தால் அவருக்கு ஜிம்மே ஒரு சிறந்த பிஸ்னஸா தொழிலா இருந்திருக்கும். அப்படி ஜிம்மே சிறந்த தொழிலா இருந்தா அவரு அதுலயே இன்னும் மற்ற கிளைகளை திறக்கத்தான் அவர் முயற்சி பண்ணியிருப்பார். இன்னும் சிறப்பாக நமக்கு இந்த தொழில் சூப்பராக இருக்குது, நமக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது இந்த தொழில், அப்போ இந்த பிரான்ச்சை, நம்மளோட ஜிம்மோட பிரான்ச்சை இன்னொரு இடத்துல ஓப்பன் பண்ணுவோம், அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஓப்பன் பண்ணுவோம், நம்ம பெருசாக இந்த தொழிலை விரிவுபடுத்துவோம் அப்படின்னு தான் யாராக இருந்தாலும் யோசிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வருமானத்தை தூக்கிட்டு வந்து பண்ணையில் போடணும் அப்படின்னு யாரும் சிந்திச்சிருக்க மாட்டாங்க. சரி, அப்படியே இவர் சிந்திச்சிட்டாருனாலும் கூட முதல்ல அந்த லோன் இவர் எத்தனை வருஷத்தில் அடைச்சார் அப்படிங்கிற அந்த விவரம் இல்லை, அதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டார் அப்படிங்கிறது இல்லை, எவ்வளோ வருமானம் வந்துச்சுன்னு இல்லை. இப்போ பண்ணைக்கு வருவோம். பண்ணையை ஆரம்பிச்சிட்டார். அவரே சொல்றாரு, பண்ணையை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ஏன்டா இந்த தொழிலை தொட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு நான் வருத்தப்பட்டேன் அப்படிங்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் மிக கடுமையான சிரமப்பட்டேன் அப்படிங்கிறார். ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அவர் தொழிலோட ரகசியத்தையே தெரிஞ்சுக்கிட்டதா சொல்றார். அப்படி என்ன அந்த தொழிலோட ரகசியம் அப்படின்னா, பெட்டை ஆட்டை விட கிடா ஆடுல நமக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னு ரெண்டு வருஷம் பயங்கர தோல்விக்கு அப்புறமே ஒரு கிடா ஆடு தான் நமக்கு தொழிலுக்கான ரகசியம் அப்படிங்கிறதே ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கிடைச்சிருக்கு. இது ரொம்ப சாதாரணமாக விவசாயம் பண்ற எல்லாருக்கும் தெரியும். ப பெட்டைக்குட்டி குட்டிகள் நிறைய போடும், ஆனால் அது கறிக்காக பெரிய அளவில் வருமானம் தராது. கடா குட்டி தான் நல்ல வருமானத்தை தரும் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விவசாயிகளுக்கு கூட தெரியும். இதையே இவருக்கு ரெண்டு வருஷம் பயங்கர தோல்விக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறார். தோல்விக்கு அப்புறம் தெரிஞ்ச பிறகு நிறைய கடா குட்டிகளை வாங்கி சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். மூணு மாசத்துக்கு ஒரு முறை வருமானம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வருஷத்துக்கு நாற்பது ஐம்பது லட்ச ரூபாய் எனக்கு வருமானம் வருது அப்படிங்கிறார். வருமானம் தானே தவிர லாபம் கிடையாது. அப்போ நாற்பது லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வருது அப்படின்னா அந்த நாற்பது லட்ச ரூபாயில அவர் எத்தனை லட்சத்தை முதலீடா அவர் போடுறாரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஆடுகள் வாங்குறதுக்கு, குட்டிகள் வாங்குறதுக்கு எவ்வளவு முதலீடு போடுறாரு, அதுக்கு தீவனம், வேலையாட்கள், பில்டிங் மெயின்டெனன்ஸு, தண்ணி, எத்தனையோ செலவுகள் இருக்கு, கண்ணுக்கு தெரியாம செலவாகும் இந்த விவசாய தொழிலெல்லாம். விவசாயத்துலலாம் எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது, ஆனால் செலவாயிருக்கும், ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் செலவாயிருக்கும். அப்படி செலவாகுது வருஷத்துக்கு நாற்பது ஐம்பது லட்சம். எவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அதுக்கு ஒரு உதாரணமாக அவர் என்ன சொல்றாரு, அந்த ப்ராஃபிட்டு தன்னோட பிஸ்னஸ் மூளையே அவர் அப்படியே நான் பெரிய பிஸ்னஸ் ட்ரிக்கு வச்சிருக்கேன், சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சமீபத்தில் கூட ஒரு அஞ்சு செம்மறி ஆடு வாங்கினேன், ஒரு இளங்குட்டி, ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் பெரிய ஆடாகவும் இல்லாமல் ஒரு இளங்குட்டி அஞ்சு செம்மறி ஆடு வாங்கினேன், முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஆட்டை உடனே இன்னொருத்தர் வந்து கேட்டார், எனக்கு ஒரு குட்டியை ஏழாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறீங்களா? அப்போ ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, நாலாயிரம் ரூபாய் லாபம் வச்சு அவர் கேட்டிருக்காரு. இவர் என்ன கேட்டிருக்காரு, நாலாயிரம் ரூபாய் இல்லை இன்னும் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய், எனக்கு ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வந்தா ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் பிசினஸ். தீவனம் எல்லாம் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு குறையுது. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் குறையுது. வாங்கணும், ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சுன்னா இதை கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான், நம்ம முடிச்சு அடுத்து நம்ம வாங்கலாம், இதுதான் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி அவர் புத்திசாலித்தனமாக சொல்றாரு. ஆக்சுவலாக இது பிஸ்னஸுக்கு ஒரு பண்ண வைக்கணும்னே அவசியம் இல்லையே. அதுக்கு எதுக்கு நீங்க இத்தனை லட்சம் செலவு செலவு பண்ணி பண்ண வைக்கணும்? புரோக்கர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஆடு மாடை வாங்கி விற்கிறவங்க நாலு நாள் வாங்கிட்டு வந்து ஏதாவது ஒரு கட்டாங்கரம்புல கட்டி வச்சு அவங்களே ரெண்டு மூணு நாள்ல கைமாத்தி விட்டு அவங்களும் இதே லாபத்தை தான் சம்பாதிப்பாங்க. ஒரு மாடு வாங்கி வித்தாங்கன்னா வாங்கி விற்கிற அந்த இடைத்தரகரே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் லாபம் பார்த்துட்டு தான் அவர் போவார். அப்போ இந்த இடைத்தரகர் அளவுக்கு தான் உங்க பிஸ்னஸ் அப்படின்னா நீங்க எதுக்கு ஒரு பண்ணையை இத்தனை லட்சம் செலவு பண்ணி நீங்க வைக்கணும், இத்தனை கான்டாக்ட் வைக்கணும், இவ்வளோ பேர்கிட்ட வியாபாரம் பேசணும்? அதுக்கு நீங்க நேரா ஆடு மாடு வாங்கி விற்கிற இடைத்தரகர் வேலையை செஞ்சுட்டு போயிடலாமே. போலீஸ் வேலையை விட்டுட்டு இடைத்தரகர் வேலை தான் உங்க பிஸ்னஸோட பெரிய மூளையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அதுக்கப்புறம் சதீஷோட தாய் கிட்டையும் அந்த பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அரசாங்க வேலையை போலீஸ் வேலையை விட்டுட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக தான் இருந்துச்சு ஆரம்பத்தில். இப்போ கொஞ்சம் தொழில் ஏதோ போகுது, பரவாயில்ல, நல்ல பிஸ்னஸ் வருது. ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கு. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அவங்க பையன் வந்து கொஞ்சம் முயற்சியாக இருக்கிறாங்க. அவரோ அவங்களோட மொழியில சொல்கிறாங்க, கொஞ்சம் முயற்சியாக இருக்கிறதுனால சரி பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த நீங்கள் ஒரு தொழில் மிக லாபகரமான தொழில், நல்ல வருமானம் வருது அப்படின்னா பெற்றவர்களே ரொம்ப பூரிச்சு போய் பரவாயில்ல, என் என் பையன் போலீஸ் வேலையில் மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் தான் வாங்கிட்டு இருந்தான், இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோம்பா, நல்ல வருமானம் வருது எங்களுக்கு, பிரச்சனையே இல்லை, இந்த தொழிலே நாங்கள் எங்கள் தலைமுறை ஓடிடும் அப்படின்னு ரொம்ப பூரி போட சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மா, சதீஷோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, பையன் முயற்சியாக இருக்கான், சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்ற. அது மட்டும் இல்லாமல் அந்த சதீஷ் தான் அவங்க குடும்பத்திலே முதல் தலைமுறை பட்டதாரி, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். முதல்ல இந்த தொழில் இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இவ்வளோ சிக்கல் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவரோட தகவல்களில் இவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது, இது ஒன்றும் அவ்வளோ லாபகரமான தொழில் கிடையாது, இவரோட தகவல்கள் முன்னு முன்னுக்கு பின் முரணாக இருக்குது, இவரை மாடலாக வச்சுக்கிட்டு யாராவது தொழில் பண்ணாக்கா பட்ட நாம போட்டுக்கிட்டு மல்லாக்கப்படுத்து தான் தூங்கணும், தூக்கம் கூட வராது, அதை யோசிச்சுக்குங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி லாபம் நஷ்டம், வளர்ந்துட்டார் வ வளரல, இன்னோவா கார் வச்சிருக்கார் வச்சிருல, இதையெல்லாம் தாண்டி நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சதீஷ் என்பவர் முதல் தலைமுறை பட்டதாரி, தன் குடும்பத்திலேயே முதல் தலைமுறையாக டிகிரி முடிச்சுட்டு ஒரு காவல்துறை ஒரு அதிகாரம் பொருந்திய வேலைக்கு தன்னை முன்னகர்த்திய முதல் நபர். இப்போ முதல் தலைமுறையான நபரே வந்து பின்வாங்கி அதிகாரத்தை விட்டுட்டு வந்து படிப்பை விட்டுட்டு வந்து மறுபடியும் ஆடு மாடு, அதுக்கு ஏதாவது கல்வி அறிவு ஏதாவது வேணுமா? ஆடு மாடு விற்க மேய்க்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ வியாபாரம் பண்ணுறதுக்கோ கல்வி அறிவு தேவையில்லை, அனுபவ அறிவே போதும், விவசாய குடும்ப பின்னணியே போதும். ஆனால் இவர் டிகிரி படிச்சுட்டு அதிகாரத்தை உதறிட்டு வந்துட்டு காவல்துறைங்கிற வந்து அதிகாரம் மிக்க அந்த துறையிலிருந்து இவர் க பதவியை உதறிட்டு வந்துட்டு ஆடு மாடு விற்க மேய்க்கணும் விற்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் ஒரு இடைத்தரகர் பண்ற வேலை அளவுக்கு தான் இவர் பிஸ்னஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கார். நான் முப்பத்தி ஓராயிரத்துக்கு வாங்கினேன், நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துட்டா இது எனக்கு பெரிய பிஸ்னஸ் மாடல் அப்படின்ற அளவுக்கு தான் இவர் இருக்குன்னா, இதை விட அதிகமாக ஒரு இடைத்தரகர் சம்பாதிப்பார். இதை விட அதிகமாக நின்ன இடத்துல அதே இடத்துல அந்த சந்தைக்குள்ளேயே இப்படி வாங்கி இப்படி கொடுக்கும் போதே அவர் வித்துருவார். அவருக்கு எந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கிடையாது, ஆட்டு மாட்டை வீட்டில் வச்சிருக்கணும்னு தே தேவையில்லை, பண்ண செட்டப் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அவர் அப்படியே கை மாற்றி விட்டுட்டே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சுட்டு வந்துருவாங்க ஒரு டீல்ல. அதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக இப்படி ஒரு டிகிரியை முடித்த ஒருத்தர் வந்து இப்படி மாட்டு பண்ண வச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் உள்ள ஒரு இடைத்தரகர் சம்பாதிக்கிற அளவுக்கான காசை சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லை. அதையெல்லாம் தாண்டி இதில் இன்னும் நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு தலைமுறை கல்வி கற்று ஒரு தலைமுறை அந்த கல்வியின் மூலமாக பயன்பெற்று வேலைக்கு வரும்போது அந்த தலைமுறையிலேருந்து அந்த நபர்லேருந்து அந்த குடும்பம் வந்து அந்த குடும்பத்தோட வாழ்க்கையும் தலையெழுத்தும் மாறும். ஒருத்தர் காவல்துறைக்கு வேலை வந்துட்டா அவர் எப்படியாவது கையை காலை பிடிச்சாவது தன் மகன் வேற படிப்புல சரியா வரலன்னா கூட திரும்பவும் ஒரு காவல்துறையிலேயே ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துருவாப்புல. ஏதாவது ஒன்று பண்ணி யாரையாவது சிபாரிசு பிடிச்சி ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ஜட்ஜு வீட்டில் நிறைய ஜட்ஜுங்க இருப்பாங்க. வாரிசா குலத்தொழில் மாதிரி ஜட்ஜு வீட்டில் நிறைய ஜட்ஜு இருப்பாங்க. காவல்துறையில் பணிபுரியறவங்க வீட்டில் நிறைய காவல்துறை பணியாளர்கள் அதிகாரிகள் இருப்பாங்க. கலெக்டர் வீட்டில் வழி வழியாக நிறைய கலெக்டர்கள் இருப்பாங்க. டாக்டர் வீட்டில் நிறைய டாக்டர்கள் இருப்பாங்க. இப்படி குலத்தொழில் மாதிரி ஒருத்தர் அதிகாரத்தை சுவைச்சிட்டா, ஒருத்தர் படிச்சு முடிச்சு வெளியே வந்துட்டா, ஒருத்தர் வெளி உலகத்தை அனுபவிச்சுட்டா, அவங்க அதுக்கடுத்து தங்க குடும்பத்தையே தங்க தலைமுறையே தங்க பரம்பரையே அதிகாரம் மிக்கவர்களா கல்வி அறிவு பெற்றவர்களா தொடர்ந்து மாத்திக்கிட்டே வந்துருவாங்க. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உதவி பண்றது, சிபாரிசு பண்றது, இல்லை வழிகாட்டுறது.
என்ன படிக்கணும், எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தோட தலையெழுத்தே மாறும். எங்கள் அப்பா போலீஸ், நான் கலெக்டர், நான் ஐஏஎஸ், நான் ஐபிஎஸ், நான் டாக்டர் அப்படின்னு தொடர்ச்சி அவங்க குடும்பம் வந்து அவங்க அப்பா ஆரம்பிச்சு வச்ச அந்த ஓட்டப்பந்தயத்தை தொடர்ந்து அந்த குடும்பம் வந்து தொடரும். ஏதாவது ஒரு வகையில் எங்கேயோ அவங்க அதிகாரம் வந்துட்டாலே பொருளாதாரம்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இருக்க போறதில்ல. ஆக அப்போ அவங்க தலைமுறையில் ஏதாவது பெரிய பிஸ்னஸ் மேனா, ஒரு கார்பரேட் பிஸ்னஸ் மேனா வரலாம். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு சின்ன சின்னதா ஆடு மாடு மேய்க்கிறது, ஒரு மளிகை கடை வைக்கிறது, ஒரு டீ கடை வைக்கிறது, ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கிறது, இதெல்லாம் பெரிய தொழில்கள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நாம தொழிலா, இளைஞர்கள் தொழிலா நினைக்கணும், ஒரு பிஸ்னஸா யோசிக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கார்பரேட் பிஸ்னஸ் அளவுக்கு யோசிக்கணும். ஆனா நம்ம புரிதல் அடிப்படையில பிஸ்னஸ் அப்படிங்கிறதே ஒரு தோல்விக்கான ஒண்ணுதான். தொழில் அப்படின்னாலே அது தோல்விதான். நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு இது யாராவது சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. நம்ம புரிதல்ல தொழில் அப்படின்னாலே அது தோல்விக்குரிய ஒன்று தான். எந்த தொழிலுமே லாபம் பெறக்கூடியது, அப்படியே ஓஹோன்னு வாழக்கூடிய தொழில்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது எந்த தொழிலாக இருக்கட்டும். அப்போ தொழிலில் ஜெயிச்சவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்க? நாம யாரை உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா அம்பானி எடுத்துக்கலாம், அதானி எடுத்துக்கலாம். அவங்கெல்லாம் உழைப்பால் உயர்ந்த நல்லவர்கள் வல்லவர்களா அப்படின்னா கிடையாது. அந்த மாதிரியான மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்தவர்களா, பணம் படைத்தவர்களா இருக்கிறவங்க கூட எப்பவுமே ஒரு தொழில ஜெயிச்சவர்கள், வெற்றி அடைந்தவர்கள் இருந்தா அவங்களுக்கு பின்னாடி வங்கியோ அதிகாரமோ இருக்கும். அதை முதல்ல நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். தொழில் தோல்விக்குரியது, அதை தாண்டி வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பக்கபலமா வங்கியோ அல்லது அதிகாரமோ இருக்கும். அதிகாரம் இருந்தா வங்கி இருந்திருக்கும், வங்கி இருந்தா அதிகாரம் இருந்திருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு தொழில தொழிலதிபரை சப்போர்ட் பண்ணியிருந்தாதான், ஆதரவு தெரிவிச்சிருந்தாதான், அடிக்கடி கோடிக்கணக்கில் கடன் கொடுத்திருந்தாதான், கொடுத்த கடனை வாரா கடனை தள்ளுபடி பண்ணியிருந்தாதான் அவர் தொழிலை முதலீடு மேல முதலீடு, லாபம் மேல லாபம், பிஸ்னஸ் ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடின்னு வளர்த்தெடுக்க முடியும். ஆனா நம்மள மாதிரியான ஆட்கள், அப்பாவி இளைஞர்கள் கிடைக்கிற நல்ல வேலை வாய்ப்பையும் விட்டுட்டு வந்து ஆடு மேய்க்கலாம் ஆடு மேய்க்கலாங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான வழிகாட்டுதல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. எங்கேயாச்சு ஒரு அம்பானி மாதிரியோ அதானி மாதிரியோ ஒரு கார்ப்பரேட் முதலாளிகளா இந்த ஆடு மாடு விற்கிறவங்களை நீங்க பார்த்துருக்கீங்களா? கையை பிசைறவனாவும் வருமானத்தை அதிலே போட்டு சுழற்சியில விட்டுக்கிட்டு இருக்கிறவன், இங்கிருந்து அங்க எடுத்து போறது, அங்கிருந்து இங்க எடுத்து போறதுன்னு சும்மா ஏதாவது ஒரு ரொட்டீன் பண்ணிக்கிட்டு இருப்பான். எவனுமே பெரிய கார்ப்பரேட் முதலாளி அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணி ஆடு மாடு வளர்த்து வந்திருக்கவே முடியாது. ஆடு மாடை பீஃபை எக்ஸ்போர்ட் பண்றவன் வேணா இந்த இங்கேயும் கூட பார்ப்பனர்கள் பெருமளவுல பண்றாங்கன்னு சொல்றாங்க, சொல்லப்படுது இல்லையா? அந்த மாதிரி வேலையில வேணா நீங்க ட்ரை பண்ணலாம். எப்பவுமே பெருசா சிந்திங்க. பெருசா சிந்திச்சு அவனுக்கும் கூட அவன் வெற்றி அடையணும்னா வங்கியோட துணையோ இல்லை அரசியல் துணையோ தேவைப்படுமே தவிர இது எதுவுமே இல்லாமல் ஒரு தொழில் வெற்றி அடைஞ்சதா சரித்திரமே இல்லை. இதையெல்லாம் தாண்டி ஒருத்தனை உங்ககிட்ட இவர் என்னோட ஹீரோ, இவர் உழைப்பால் உயர்ந்தவர், இவர் நல்லவர் வல்லவர்னு ஒரு தொழிலதிபரை உங்ககிட்ட காமிச்சாங்கன்னா அப்படி ஒருத்தன் இருக்கவே முடியாது. ஒன்று சொல்றவன் உங்களை ஏமாத்தணும், இல்லை உங்ககிட்ட எவன் சொல்றானோ அவனே ஏமாந்தவனா இருக்கணும். அதை முதல்ல தெளிவா இருங்க. ஆக நமக்கு கிடைச்ச அதிகாரத்தையும் கல்வியையும் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நம்ம பயன்படுத்தணுமே ஒழிய பின்னோக்கி போக நாம என்னைக்குமே இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது, கையில் எடுக்கக்கூடாது. இன்னொரு உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம கிராமங்கள்ல, கிராம தமிழ்நாட்டிலே மொத்தமா பொதுவாகவே படித்தவர்கள் எண்ணிக்கை குறைவு, அதுலேயும் கிராமங்கள்ல சுத்தமா ரொம்ப ரொம்ப குறைவு. அன்னைக்கு காலகட்டத்தில் பத்தாவது எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது எல்லாம் படிச்சிருந்தா, பத்தாவது படிச்சிருந்தாலே அரசு வேலை வந்து வீடு தேடி வரும். ஆனா அன்னைக்கு காலகட்டத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நீ எவனுக்கோ கை கட்டி வேலை பார்க்க போறியா, மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு எவனுக்காவது கை கட்டி எவங்கிலேயோ வேலை பார்க்க போறியா, நம்ம தோட்டத்துல கரும்பு போட்டாலே வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் வரும், நெல்லை போட்டா வருஷத்துக்கு ஒரு லட்சம் வரும், சோளத்தை விதைச்சாலே மாசத்துக்கு பத்தாயிரம் வரும், இனி நான் என்னோட என்னோட ஒரு மாச காசை நீ வந்து பத்து வருஷத்துக்கு சம்பாதிக்க போறியான்னு நம்மளோட தாத்தாக்கள்லாம் நம்ம அப்பாக்கள் கிட்டயோ தாத்தாக்களுக்கு தாத்தாக்களோ அப்படி பரம்பரையில சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி அரசு வேலையை விட்டவர்கள் பல நூத்துக்கணக்கான பேர் இருக்காங்க. இன்னைக்கும் போனீங்கன்னா கிராமங்கள்ல யாரோ ஒருத்தர் இந்த மாதிரியா புலம்பல்கள்ல நிறைஞ்சவரா இருப்பார். நீங்க எல்லாருமே இந்த மாதிரி ஆட்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அதையெல்லாம் மீறி யாரோ ஒருத்தர் வந்து டவுனுக்கு வந்திருப்பாப்ல. அன்னைக்கு நம்ம இல்லை நம்ம படிச்சிருக்கோம், அதை பயன்படுத்தணும், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் படிச்சுக்கு படித்ததுக்கான வேலையை பார்ப்போம், நமக்கு இந்த விவசாயம் வேணாம், மாடு மேய்க்கிற தொழில் வேணாம், இல்லை அப்பாவோட வேலை வேணாம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் முடிவெடுத்து அப்படின்னு வந்த ஒரு சிலர் நகரத்தை நோக்கி வந்தாங்க இல்லையா? அன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் பெரிய சம்பளம். ஆனால் அதில் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமோ ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளமோ மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தையோ ஏற்றுக்கிட்டு நம்ம படிச்சதுக்கான வேலையை பார்ப்போம் நகரத்தை நோக்கி அன்னைக்கு வந்தவன்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஆட்களா நகரங்கள்ல வலம் வராங்க. ஸோ அதே சூழல் தான் இன்னைக்கும். நம்மளை இன்னைக்கு கொஞ்ச நெஞ்சம் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு வேலை அப்படின்னு சொல்லிட்டு நகரத்துக்கு வர்றவங்களையும் இந்த பசுமை விகடன் விகடன் மாதிரியான பார்ப்பனிய விஷயம் வந்து நம்மளை மறுபடியும் திசை திருப்புது. டிடபிள்யூ மாதிரியான உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் நிறைந்த டாக்குமெண்ட்ரிகள் வந்து நம்ம நம்மளை மறுபடியும் தவறாக வழி நடத்துது. நாம் சிந்திக்கணும். இளைஞர்கள் நாம் ஒரு இடத்துல இருந்து ஒன்றை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போறோம்னா அது அதை விட சிறப்பு வாய்ந்ததாகவும் ஒரு தலைமுறை மாற்றத்திற்கு வழிவகுக்க கூடியதாகவும் இருந்தால் மட்டும் நீங்க அந்த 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 முடிவை கையில் எடுங்க. இல்லை நீங்க ஏற்கனவே இருக்கிற நிலைமையை விட உங்களை கீழான நிலைக்கு கொண்டு போய் தள்ளிடும் அப்படின்னா அதுல நீங்க எட்டி கூட பார்க்காதீங்க. அந்த முற்றிலுமா தவிர்த்துட்டு இருக்கிறத தொடருங்க. எப்பவுமே ஒரு புதிய தொடக்கம் வந்து தலைமுறை மாற்றத்துக்காக இருக்கணும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரத்தை நோக்கி நாம நகரணுமே தவிர மறுபடியும் மாடு ஆடு நாயின்னு பின்னோக்கி நகரக்கூடாது. விகடன் மாதிரியான பத்திரிகைகள் ஊடகங்களோ இல்லை டிடபிள்யூ மாதிரியான ஊடகங்களோ குறைஞ்சபட்சம் பத்து ஆண்டுகள் ஒரு தொழிலை செஞ்சு எல்லா லாப நஷ்டத்தையும் பார்த்தவங்களையும் எல்லா கால சூழல் மாற்றங்களையும் பருவநிலை மாற்றங்களையும் அதனால் ஏற்பட்ட நட்டங்களையும் லாபங்களையும் சந்திச்சவங்க, அந்த சந்திச்ச அனுபவம் உள்ளவங்களை குறைஞ்சபட்சம் பத்து வருஷ தொழில் அனுபவம் உள்ளவங்களை பேட்டி எடுத்து டாக்குமெண்ட்ரியா எடுத்து இளைஞர்களுக்கு ஒரு ஊக்கம் ஏற்படுத்துகிற வகையில் போடுங்க. பொறுப்புணர்ச்சியோடு நடந்துங்க. இப்போதான் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அவனே அந்த தொழிலோட ஒரு முழு சைக்கிளை பார்த்து பார்த்துருக்க மாட்டான், முழு ஏற்ற இறக்கத்தை கண்டிருக்க மாட்டான். அவனே ஏதோ ஆர்வ மிகுதியால அவனே அவனுக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருப்பான், நான் இதை சம்பாதிச்சிட்டேன் இத்தனை லட்சம் வந்துருச்சுன்னு. அவன் அவனுக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிறதே, அவன் அவனை ஏமாத்திக்கிறதே நீங்க படம் பிடிச்சிட்டு வந்து பல லட்சக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையை ஏமாத்துறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் உணருங்க. பொறுப்புணர்ச்சியோட நடந்துங்க. நாம் படிக்கணும், அதிகாரத்தை நோக்கி நகரணும். பார்ப்பனிய விஷயம் நம்மளை பின்னோக்கி தான் நகர்த்தும். இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க இளைஞர்களே. ஊடகம் நடத்துறவங்க கொஞ்சமாச்சும் பொறுப்புணர்ச்சியோட நடந்துங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.